Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் நெய் மைசூர் பாக்கு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து கடைகளில் வாங்குறீங்கல்ல, அதே டேஸ்ட்டே வீட்டில் வர வைக்கலாங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதுதான் நம்ம பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
நெய் மைசூர் பாக் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. நான் நல்லா சலிச்சு வச்சுருக்கேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியான கடலை மாவாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதையும் நல்லா ஒரு தடவை சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து இரநூத்தம்பது கிராம் இருக்குங்க. இப்போ நான் ஒரு கப்பில் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன், அது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து நெய் எடுத்துருக்கோங்க. நெய்யும் ஆயிலும் சேர்த்து ஒன்றரை கப்பு இருக்கணுங்க. நெய் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மாவு எடு அளந்து எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் நெய் ஒரு கப்பு, ஆயில் வந்து அரை கப்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே நெய்யில் கூட செய்யலாம். அப்படி செய்யணுன்னா ஒன்றரை கப்பு நெய் எடுத்துக்கணும். அது ஏன்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும், அதனால நான் வந்து அரை கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்கள் வீட்டில் சமைக்கிற ஆயிலே எடுத்துக்கலாங்க, ரீஃபைண்ட் ஆயிலே எடுத்துக்கலாம். அதில் அரை கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நெய்ங்க. ஒரு கப்பு நெய் சேர்த்துட்டேங்க. இப்போ அரை கப்பு ஆயில் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கணும். இதை இப்போ வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாங்க. ஸ்டவ்வில் வச்சு சும்மா சூ சூடானா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. கொஞ்சம் அந்த நெய் கரைஞ்சா போதுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நெய் இப்போ உருகிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கடலை மாவில் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க நெய்யை ரெண்டு குழிக்கரண்டியாக நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த நெய்யிலேயே தான் கலந்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கிறேங்கன்னா நெய்யும் எண்ணெயும் கலந்தது. இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்துக்கோங்க, கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை குழிக்கரண்டி அளவு நெய் ஊற்றிருக்கேங்க இதில். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பேனில் நான் ஒன்றரை கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேங்க. இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஒன்றரை கப்பு ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஜீனி கரையட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஜீனி கரையட்டும்.
இப்போ வந்து நல்லா ஜீனிலாம் கரைஞ்சிருச்சுங்க. இந்த டயத்தில் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா இந்த கம்பி இப்படியே உடையும். கம்பி பதம் வந்து இப்படி உடையணுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி பதம் பார்க்க தெரியலன்னா இந்த மாதிரி நுரையா வருது பார்த்தீங்களா, இந்த டயத்தில் அந்த மாவை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த கரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாவு வந்து வறுக்கவே இல்லை, ஏன்னா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வேக வைப்போம், அதிலே வறுத்துரும். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போயிடும். நீங்கள் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும், அந்த மாவுடைய பச்சை வாசனை. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கொதிக்கணும். நம்ம ஆரம்பத்தில் வந்து வறுக்கலை மாவு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வறுக்க தேவையில்லை, இதுலேயே நல்லா வறுந்துரும். கெட்டியாக ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே நெய் மிச்சம் இருக்குல்ல, அதை ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா சூடாக இருக்கணும் நெய். நீங்கள் சேர்க்குறப்ப ஒரு பக்கம் அந்த நெய்யை வந்து சூடுபடுத்திக்கிட்டே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு நான் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னும் நல்லா அந்த கலர் மாறி வரணும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஹல்வா பதத்துக்கு நல்லா உருண்டு திரண்டு வருது. இந்த வந்து பேனில் ஒட்டாமல் வரணும், அதுதான் சரியான பதங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா ஒரு ரிப்பன் டைப்பில் வந்து உழுவணும். அது நல்லா கெட்டியாக உழுவணும். அதுவும் இதுதான் கரெக்டான பதம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ட்ரேயில் ஊற்றிக்கலாம்.
இப்போ ட்ரேயில் நான் நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
இப்போ ட்ரேயில் நல்லா ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பூனில் லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே இது வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் அப்படியே இருக்கணும். நல்லா செட் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போட முடியும். நல்லா ஆறட்டும். இந்த ஓரங்களில் லைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். உங்களுக்கு நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நான் வந்து கடையிலெல்லாம் பீஸ் போடுவாங்கள்ல, அந்த அளவு போடுறேன். இந்த மாதிரி மெதுவாக பீஸ் போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க பீஸ் போடுறப்பவே. இப்போ நான் ஓரளவு கொஞ்சம் பெரிய பீஸாக தாங்க போடுறேன். இந்த கடைகளெல்லாம் கிடைக்கும்ல, அந்த அளவு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மெதுவாக இப்படி எடுத்தாலே வந்துடுங்க. இங்கே பாருங்கள், ஒன்று எடுத்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாமே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே கட் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. மைசூர் பாக்கெல்லாம் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வருங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம கடைகளில் போய் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து கால் கிலோ கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம கால் கிலோ மாவுக்கே இப்போ ஒரு கிலோ அளவுக்கு கிடச்சிருக்குங்க. ரொம்ப அருமையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.